பாடுவோம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.
இங்கு நானே நான் துவங்க
அன்னையான சுந்தரரே ஞான தங்கமே,
பறக்கப்பட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
பறக்க விட்டு தேடலானோ டாக்டர் அம்பேத்கர காணோமே.
ஓ
எங்கோ புகழ் துவங்க இந்தியாவில் நான் துவங்க,
எங்கு புகழ் துவங்க இந்தியாவில் நான் துவங்க,
எங்கோ புகழ் துவங்க இந்தியாவில் நான் துவங்க,
எங்கு புகழ் துவங்க இந்தியாவில் நான் துவங்க.
அன்னையான சுந்தரரே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ டாக்டர் அம்பேத்கர காணோமே.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்கப்பட்டு தேடலாமோ அம்பேத்கர் காணமே.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவட்டாக கூட இருந்தா,
பள்ளிக்கூடம் படிக்க வந்தா பபுசாக கூட இருந்தா.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்திட்டியே ரத்தினமே கண்ணம்மா. பட்டம் பெறாமலே ஞான கண்ணீர் கடலில் கலந்திட்டியே ரத்தினமே கண்ணம்மா. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னன தனநானா தன தன்னானா தான நன்னன தனநானா தன்னன நானே.
சலக்கு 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 சலக்கு
குழந்தையாக என்னை அழைத்தாய்,
கொளுத்துக்கு நீக்கி காட்டி குழந்தையாக என்னை அழைத்தா.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்திட்டியே ரத்தினமே கண்ணம்மா.
பட்டம் சேராமலே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்து ரத்தனமே கண்ணம்மா.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே,
நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே,
தன்னன தன தன்னானா தான தன தனநானா தன்னனா.
அவ்வு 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 அவ்வு.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு,
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரணுன்னு,
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரணுன்னு
சொல்லிப்புட்டு போனவர என தங்கமே போனவர வரகானமே ரத்தினமே கண்ணம்மா.
போனவர மறக்கவில்லை ரத்தினம்மா கண்ணம்மா,
போனவர வரகானமே ரத்தினமே கண்ணம்மா.
போனவர மறக்கவில்லை ரத்தினம்மா கண்ணம்மா.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னன தனநானா தன தன்னானா தான நன்னன தனநானா தன்னன தன்னன தனநானா தன தன்னானா தான நன்னன தனநானா தன்னனா. ஓடியா ஓடியா ராசா. ஏ தேடி பெரிய உல சுபவரன் ஐயா வளமா கொத்தா.
ஓடி
ஏ ஏ ஏ ஏ
பிள்ளைய வாங்கம்மா, அருமையா ஆடுறீங்க, அருமையா பாடுறீங்க.
பரவாயில்லையா பேட்டியா கேளியா.